பினாங்கு மாநில ஜசெக கட்சி தேர்தலில் இருந்து போட்டியிடுவதிலிருந்து டத்தோஶ்ரீ சுந்தர்ராஜூ திடீர் விலகல். முதலமைச்சர் சவ் கான் யாவ் விலகலுக்கு காரணமா? பினாங்கு மாநில ஜசெக தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து டத்தோஶ்ரீ சுந்தர்ராஜூ தற்போது விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பினாங்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராகவும் பிறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கும் டத்தோஶ்ரீ சுந்தர்ராஜூ ஜசெக தேர்தலில் போட்டியிடவில்லை என்று உறுதியாக தெரிவித்துள்ளார். பினாங்கு மாநில ஜசெக தேர்தலில் முப்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடவிருப்பதாக முதல் கட்டமாக தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது டத்தோஶ்ரீ சுந்தர்ராஜூ விலகியுள்ளது பினாங்கு மாநில ஜசெகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பினாங்கு ஜசெக கட்சியின் தேசிய மாநாட்டில் கட்சி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் பதினைந்து செயற்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநில தலைவர், துணைத் தலைவர் உட்பட நிர்வாக பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள். ஜசெக கட்சியில் வாரிசு தலைவர்களின் தலையிடும் அச்சுறுத்தலும் அதிகரித்து வருவதால் பினாங்கு மாநில ஜசெக தலைவரும் நடப்பு முதலமைச்சருமான சவ் கான் யாவ் மாநில ஜசெக கட்சி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என இதற்கு முன் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.